ஹலோ நண்பர்களே, புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. டிரைவருக்கான காலிப்படங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்து அறநிலைத்துறையிலிருந்து அந்த காலிப்படங்கள் நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்து சமய அறநிலைத்துறை அருள்மிகும் அர்த்தநாதீஸ்வரர் திருக்கோவில் திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டத்திலிருந்து தான் இந்த காலிப்படங்கள் நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள திருச்செங்கோடு அருள்மிகு அர்த்தநாதீஸ்வரர் திருக்கோயிலில் உள்ள டிரைவருக்கான காலிப்பணியிடங்களை தான் வந்து அறிவிச்சிருக்காங்க. தொகுப்பூதிய அடிப்படையில், அதாவது நிரந்தர பணியிடம் கிடையாது, டெம்பரரி வேலை தான். இதை வந்து இந்த காலிப்பணியிடங்களை வந்து எப்போதுமே நிரந்தரம் செய்ய மாட்டாங்க. டெம்பரரியாக தான் நம்ம வந்து பணியாற்ற வேண்டியிருக்கும். நிபந்தனைக்கு உட்பட்டு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. அதாவது கீழ்கண்ட நிபந்தனைக்கு உட்பட்ட விண்ணப்பங்கள் மட்டுமே வரவேற்கப்படுகிறது என்று குறிப்பிட்டிருக்காங்க. ஓட்டுநருக்கான காலிப்பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் 4 காலிப்பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஊதிய விகிதம் அப்படின்னு பார்த்தா 9250 ரூபா வந்து அறிவிச்சிருக்காங்க. மாத ஊதியம் வந்து 9250 ரூபா வந்து தொகுப்பூதியமாக வந்து அறிவிச்சிருக்காங்க. கல்வி மற்றும் இதர தகுதி விவரம்னு பார்த்தா 8ஆம் வகுப்பு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். முதல் உதவி குறித்த சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். அதாவது முதல் உதவி வந்து ஃபஸ்ட் எய்டு சம்பந்தமான சான்றிதழ் வந்து நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். ஒரு வருடம் ஓட்டுநர் முன் அனுபவம் சான்றிதழ் பெற்றுக்கொண்டும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒரு வருஷம் கேட்டிருக்காங்க. நல்ல உடல் தகுதியுடன் இருக்க வேண்டும். இதான் வந்து நிபந்தனைகளாக அவங்க கொடுத்துருக்காங்க. நிபந்தனைகள் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. மொதல் பாயிண்ட் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். நான் 18 வயசு வரை பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். 45 வயது வந்து பூர்த்தி அடையாதவர்களாக இந்த விண்ணப்பத்தை வந்து அப்ளை பண்ண முடியும். இந்து மதத்தை சார்ந்தவராக இறை நம்பிக்கை உடையவராகவும் இருத்தல் வேண்டும். இந்து மதத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இந்த காலிப்பணியிடங்களுக்கு, இந்த டிரைவருக்கான காலிப்பணியிடங்களுக்கு அப்ளை பண்ண முடியும். இவ்விளம்பரம் செய்யப்பட்ட தேதிக்கு பிறகு உரிய காலத்தில் பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படும். விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ் மற்றும் ஆதார வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அடையாள அட்டை போன்ற பிற ஆவணங்களுடன் அரசியல் பதிவு பெற்ற அலுவலரிடம் சான்றொப்பம், அதாவது அட்டஸ்டட் எக்ஸ்ட்ரா காஃபி ஒன்லி பெற்று அனுப்ப வேண்டும். அதாவது எல்லா ஆவணங்களையும் வந்து நீங்கள் சிராக்ஸை வந்து, அதாவது என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, கல்வி தகுதிக்கான சான்றிதழ், ஆதாரு, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அடையாள அட்டை, இதில் உள்ள எல்லா சிராக்ஸையும் நீங்கள் எடுத்து அதில் வந்து அரசு அலுவலரிடம் வந்து நீங்கள் வந்து கையெழுத்து வாங்கணும். அதில் கையெழுத்து வாங்கி அந்த சிராக்ஸை மட்டும் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மோடு அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து தபால் மூலமாக சென்ட் பண்ண வேண்டியிருக்கும். விண்ணப்பதாரர் வயதிற்கான சான்றிதழ் ஆவணங்கள் அல்லது கல்வி நிலையத்தால் வழங்கப்பட்ட மாற்று சான்றிதழ், அதாவது டிசி டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேஷன் நகலை இணைக்கப்பட வேண்டும். அதாவது டிசி வந்து நீங்கள் இதில் இணைச்சிக்கோங்க. டிசியை தான் அவங்க மாற்று சான்றிதழ்னு குறிப்பிட்டிருக்காங்க. டிசியோட சிராக்ஸையும் இதில் வந்து அட்டஸ்டட் வாங்கி இதோட இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் இணைச்சிக்கோங்க. விண்ணப்ப படிவத்தின் விவரங்கள் முழுமையாக பூர்த்தி செய்யப்படாமலும் கேட்கப்பட்ட சான்றுகள் நகல்கள் இணைக்கப்படாமலும் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் ஆரம்ப நிலையில் நிராகரிக்கப்படுகிறது.
அதாவது அவங்க கேட்டிருக்க எல்லா சான்றிதழையும் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணலை அப்படின்னா உங்களோட விண்ணப்பத்தை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் கரெக்டாக நீங்கள் பார்த்து என்னென்ன சிராக்ஸ் தேவையோ எல்லாத்தையும் அட்டாச் பண்ணிக்கோங்க.
தேர்ந்தெடுக்கும் பணியாளர் இத்திருக்கோவிலின் உப கோயிலிலும் பணியிட மாறுதல் செய்யப்படும். அதாவது கோயிலில் உள்ள உப கோயில்களையும் வந்து நீங்கள் வந்து பணியிட மாற்றம் வந்து செய்யப்படும் என்பதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பணிக்கு தேர்வாகும் விண்ணப்பதாரர்கள் பணியில் சேர வரும் நேரத்தில் விண்ணப்பதாரர்கள் வசிக்கும் எல்லைக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரர் மீது குற்றவியல் நடவடிக்கை ஏதும் இல்லை என்ற சான்றிதழ் மற்றும் உடல் தகுதி சான்றிதழ்களின் அசல் சமர்ப்பிக்க வேண்டும். உங்கள் மீது எந்த விதமான குற்றவியல் நடவடிக்கை, அதாவது கேஸ் எதுவும் இல்லாமல் இருக்கணும். கேஸ் இருக்கவங்க யாருக்கும் வந்து எடுக்க மாட்டாங்க. கேஸ் இல்லாதவங்க தான் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுங்கள். ஏதேனும் குற்றவியல் நடவடிக்கை இல்லை என்பதுக்கான சான்றிதழ் வந்து இங்கே நேரில் வந்து சப்மிட் பண்ண மாதிரி இருக்கும். உடல் தகுதி சான்றிதழும் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பங்களை அனுப்பும்போது மேல் உரையின் மீது பதவியின் பெயரை குறிப்பிட்டு நேரில் அல்லது அஞ்சல் மூலமாகவோ அனுப்ப வேண்டும். அதாவது விண்ணப்ப படிவத்தின் மேலே, அதாவது நீங்கள் அனுப்பக்கூடிய அஞ்சல் உரை மேலே வந்து என்ன பதவி அப்படின்னு நம்ம அப்ளை பண்ணுறோம், அதாவது டிரைவர் பதவிக்கு தான் நம்ம அப்ளை பண்ணுறோம், அந்த பதவியின் பெயரை வந்து நீங்கள் வந்து மேலே மென்ஷன் பண்ணிக்கோங்க. நேரில் கூட நீங்கள் சப்மிட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஸ்பீட் போஸ்ட், அதாவது தபாலில் வந்து ஸ்பீட் போஸ்ட் மூலமாக நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணலாம். நேர்முகத் தேர்வில் கலந்து கொள்வதற்கான எந்தவித பயணப்படியும் வழங்கப்படாது. அது நேர்முகத் தேர்வுக்கு வந்து உங்களுக்கு வந்து இன்டர்வியூக்கு வந்து அழைப்பாங்க, லெட்ரு வரும். அப்போது உங்களுக்கு எந்தவித பயணப்படியும் வந்து வழங்கப்படாது என்பதையும் குறிப்பிட்டிருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பத்தில் குறிப்பிட்ட கல்வி தகுதி மற்றும் பிற தகுதிக்குரிய ஆவணங்களின் அசல் சான்றிதழ் நேர்முகத் தேர்வின் போது கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும். அதாவது விண்ணப்பதாரர்கள் வந்து ஒரிஜினல் ஆவணங்களை வந்து நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது எப்போ கொண்டு வரணும் அப்படின்னா உங்களுக்கு நேர்முகத் தேர்வு நடைபெற டயத்தில் வந்து எல்லா ஒரிஜினல் நீங்கள் என்னெல்லாம் சிராக்ஸ் அட்டாச் பண்ணீங்களோ எல்லா ஒரிஜினலையும் வந்து நீங்கள் வந்து அதை கொண்டு போய் நேரடியாக நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். விண்ணப்பதாரரால் தெரிவிக்கப்படும் விவரங்கள் அனைத்தும் சரியானவையா என உறுதி அளிக்க வேண்டும். தவறான தகவல் அல்லது போலியான ஆவணங்கள் ஏதேனும் அளித்து பணி நியமன ஆணை பெறும் பட்சத்தில் எந்தவித முன் அறிவிப்புமின்றி பணி நீக்கம் செய்வது சட்ட ரீதியான குற்றவியல் நடவடிக்கையும் உட்படுத்தப்படுவார் என்பதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. போலியான ஆவணங்கள் தயார் பண்ணி நீங்கள் வேலையில் சேர்வதற்கான முயற்சிகள் செய்து வேலையில் நீங்கள் பணியாணை பெற்றிருந்தீங்க அப்படின்னா உங்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை குறிப்பிட்டிருக்காங்க. நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் பெறப்படும் விண்ணப்பங்கள் மட்டுமே பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் தகுதியான விண்ணப்பதாரர்கள் மட்டுமே பரிசீலனைக்கு பின்னர் நேர்முகத் தேர்வுக்கு அழைப்பார்கள். அதாவது உங்கள் விண்ணப்பத்தில் வந்து எந்தவித குறையும் இல்லை, நீங்கள் வந்து தகுதியானவர் நபர்கள் அப்படின்னு என்ன நினைக்கப்பட்டால் அவங்களுக்கு மட்டுமே வந்து தான் விண்ணப்ப, அதாவது நேர்முகத் தேர்வுக்கான அழைப்புதல் வந்து வரும். தகுதி இல்லாத விண்ணப்பதாரருக்கு திருக்கோயிலிருந்து எந்தவித தகவலுமே அனுப்பப்படாது. அதாவது தகுதி இல்லாத நபர்களுக்கு வந்து இந்த திருக்கோயிலிருந்து எந்த தகவலும் வராது என்பதை குறிப்பிட்டிருக்காங்க. தகுதி உள்ளவர்களுக்கு மட்டும்தான் இன்டர்வியூக்கான லெட்டர் வரும் என்பதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
விண்ணப்பதாரர்களால் வழங்கப்படும் சான்று அனைத்தும் சம்பந்தப்பட்ட துறைகளின் மூலம் உண்மைத்தன்மை குறித்து பரிசீலனைக்கு உட்படுத்தப்படும். நம்ம அனுப்பக்கூடிய ஒவ்வொரு செராக்ஸும், அதாவது அப்ளிகேஷன் ஃபார்மோடு அட்டாச் பண்ண ஒவ்வொரு செராக்ஸையும் அது உண்மையா என்பதற்கான அந்த பரிசீலனை வந்து செய்யப்படும் என்பதை உட்படுத்தப்படும் என்பதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பொய்யான ஆவணங்கள் யாரும் சப்மிட் பண்ணால் அவங்களுக்கு வந்து தக்க சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்பதும் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. திருக்கோயிலில் எதிராக வழக்கு தொடர்ந்தவர்கள், அவர்களின் வாரிசுதாரர்கள், அரசு பணி மற்றும் பொது நிறுவனங்கள், இதர திருக்கோயில் பணிபுரிந்து தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவர் விண்ணப்பிக்க தகுதியற்றவர். அதாவது திருக்கோயிலுக்கு எதிராக வழக்கு யாரும் தொடர்ந்தேன்னா அவங்களும் அப்ளை பண்ண முடியாது, வாரிசுதாரர்களும் அப்ளை பண்ண முடியாது. தண்டனை காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவருக்கும் இந்த காலிப்பணியிடங்கள் நிரப்பதற்காக அப்ளிகேஷன் அப்ளை பண்ண முடியாது என்பதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உரிய முறையில் பூர்த்தி செய்யப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் சான்றிதழ் நகல்கள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் காரணம் தெரிவிக்கப்படாமல் நிராகரிக்கப்படும் என்பதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் விண்ணப்ப படிவத்தில் வந்து சரியாக நிரப்பலைனாலும் அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அவங்க கேட்டிருக்கக்கூடிய செராக்ஸ் நகல் நீங்கள் எதுவும் இணைக்கலைனாலும் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க என்று இதில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. பண்பாடு மற்றும் அறநிலையத்துறை விதிகளுக்கு உட்பட்டு சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலையத்துறைக்கு விதிக்கு உட்பட்டது என்று வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து எந்த விதமான தேர்வும் கிடையாது. தேர்வு முறையானது அனுபவம், செயல்முறை தேர்வுகள், கூடுதல் தகுதி மற்றும் நேர்முக தேர்வு ஆகியவற்றின் பெரும் மதிப்பெண் அடிப்படையில் நடைபெறும். விண்ணப்ப படிவத்தை இந்த இணையதளத்தின் மூலமாக நீங்கள் வந்து பதிவிறக்கம் செய்துக்கலாம். அலுவலகத்தில் ரூபாய் 50 செலுத்தி விண்ணப்பத்தை அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் நேரில் பெற்றுக்கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் உரிய சான்றுடன் அஞ்சல் உரையில் ஓட்டுநர் பணியிடத்துக்கான விண்ணப்பம் என தெளிவாக குறிப்பிட்டு உதவி ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு அர்த்தநாதீஸ்வரர் திருக்கோயில், திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம் என்ற அட்ரஸுக்கு வந்து நேரில் அல்லது தபால் மூலமாக நீங்கள் அனுப்ப வேண்டும். அதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆல்ரெடி இது வந்து நான் சொல்லிட்டேன். மறுபடியும் அதே பாயிண்ட் தான் வந்து 21வது பாயிண்டாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மேலும் ரூபாய் 25 மதிப்புள்ள அஞ்சல் விலை ஒட்டிய சுய விலாசமிட்டு ஒப்புகை அட்டையுடன் அஞ்சல் உரையுடன் இணைத்து அனுப்ப வேண்டும். அதாவது 25 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டின ஒரு அஞ்சல் உரை, அதாவது ஒரு தபால் உரை வந்து எடுத்து நம்ம அப்ளிகேஷன் ஃபார்மோடு நீங்கள் வந்து உள்ளே வச்சு உங்களுடைய அட்ரஸை எழுதி உள்ளே வச்சு நீங்கள் சென்ட் பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபார்மோட பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் வந்து 4/10/2024 பிற்பகல் 5 மணிக்குள்ளே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அவங்க குறிப்பிட்டிருக்க அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும். வேறு ஏதேனும் தகவல் தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.